வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரம் இறுதியாக வந்துவிட்டது என்று நான் சொல்லுவேன். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்? ஏனென்றால் உங்கள் ஜாதகத்தின் மிக முக்கியமான யோக காரக கிரகமான சனி பகவான் உங்கள் பாக்கிய ஸ்தானத்தின் அதிபதியாகவும் உங்கள் கர்ம பாவத்தின் அதிபதியாகவும் இருந்து கடந்த நீண்ட காலமாக பின்னோக்கிய நிலையில் சென்று கொண்டிருந்தார். தற்போது நேர்கதி உங்களுக்கு சிறந்த சுப பலன்களை அளிக்க வேண்டிய கடமையை தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறது. ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு குழப்பமும் முடிவுக்கு வருவதை காண்பீர்கள். அல்லது நான் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை மீது நீங்கள் கொண்டிருக்கும் அனைத்து புகார்களும் சனியின் ஆசீர்வாதத்தால் முடிவுக்கு வருவதை கட்டாயம் பார்ப்பீர்கள்.
முதல் நிலை, இவர் உங்கள் பாக்கியஸ்தானத்தின் அதிபதி, உங்கள் கர்ம பாவத்தின் அதிபதி மற்றும் பதினோராம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு கிரகம் நேர்கதியில் செல்லத் தொடங்கும் போது அது அமர்ந்திருக்கும் வீட்டின் பலனை முதல்ல கொடுக்கும். இந்த இடம் என்னன்னால் இது வருமானத்தின் பாவம். நீங்கள் ஈட்டும் வருமானத்தின் இடம் இது. இது உங்கள் ஆசைகளின் இடம். இது உங்களுக்கு சிறு நோய்கள் வரும் இடம். இது மூத்த சகோதரர்களின் இடம். வருமான பாவத்தின் நேரடி பலனை அளிக்கத் தொடங்கும் போது திடீரென்று உங்கள் வருமானம் அதிகரிக்கும் நிலையை உருவாக்கத் தொடங்குவதை காண்பீர்கள். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் வருமானம் அதிகரிக்கும் நிலை திடீரென்று ஏற்படாது என்பது பொதுவான உண்மை. அது ஒரே ஒரு நிபந்தனையில் மட்டுமே நடக்க முடியும். ஒன்று, நீங்கள் வேலை செய்யும் இடத்தில பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், அல்லது ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நிச்சயமாக சனி பகவான் இங்கு அமர்ந்து இதைத்தான் செய்ய போகிறார். இது தவிர சனி பகவான் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்பை வேறு ஒரு வழியிலும் உருவாக்கி தருகிறார். நீங்கள் ஒருபுறம் வேலை செய்து கொண்டிருந்தால் அதனுடன் நீங்கள் ஒரு பக்க தொழிலை அல்லது பகுதி நேர வேலையை தொடங்கலாம். இது உங்கள் வருமான மூலங்களை அதிகரிக்கும். இத்தகைய சிறந்த யோகத்தையும் அவர் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் வியாபாரத்தை அதிகரிப்பது சனியின் நேர்கதியால் உங்கள் வாழ்க்கையில் நிதி பலத்தை அதிகரிப்பது உறுதி. உங்கள் ஆசைகளையும் மனோரதங்களையும் நிறைவேற்றும் கடமையையும் சனி பகவான் இங்கிருந்து தன் கைகளில் எடுத்துக்கொள்வதை காண்பீர்கள். அத்துடன் மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பையும் பெறுவதை காண்பீர்கள். ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் சிறிய ஏற்ற இறக்கங்கள் காண கிடைத்தால் அது முடிவுக்கு வருவதை காண்பீர்கள். சனி பகவானிடம் மூன்று பார்வைகள் உண்டு. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் வீட்டை பார்ப்பார் மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார். மூன்றாவது பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பார். ராசி என்றால் என்ன? ஒருவரின் ஆளுமையாகும். ஆச்சாரம், சிந்தனை, நடத்தை, இயல்பு, உங்கள் முடிவெடுக்கும் திறன் இவை அனைத்தும் சனியின் ஆசீர்வாதத்தால் முழுமையாக உங்களுக்கு சாதகமாக செயல்படத் தொடங்கும். உங்கள் முடிவெடுக்கும் நிலை, உங்களுடைய சிந்தனை செயல்முறை ஒரு வேறு வழியில் செயல்படுவதை காண்பீர்கள். உங்கள் ஆளுமை, ஆசாரம், சிந்தனை, நடத்தை மற்றும் இயல்பு ஆகியவற்றில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நீதியின் நிலை உருவாகும். என் குடும்ப உறுப்பினர் தவறு செய்கிறாரு, பக்கத்து வீட்டுக்காரர் ஏதோ உண்மை சொல்றார் என்றால், இல்லை நீங்க சரியில்லை, இந்த ஐயா சொல்றது சரிதான் என்று நீங்கள் உடனடியாக தடுப்பீர்கள். இந்த வகையான நீதியின் நிலையை சனி பகவான் உங்கள் ஆளுமைக்குள் கலக்கிறார். இரண்டாவது நிலை, கடந்த காலத்தில் உங்கள் முடிவெடுக்கும் திறன் தவறாக நிரூபணமாகிக் கொண்டிருந்தால், நீங்கள் ஒன்று செய்ய விரும்பினீர்கள், மற்றொன்று நடந்தது என்றால், இந்த நிலையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும் கடமையையும் சனி பகவான் எடுத்துக்கொள்கிறார். இங்கே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவான் தன் காரகத்தில் பார்வைக்கு சுப பலன் அளித்தாலும் கிரகம் தன் காரகத்தை கைவிடுவதில்லை. சனியின் மூன்றாவது பார்வை லக்னத்தின் மீது வரும்பொழுது அது நபருக்கு சற்று சோம்பல் போக்கையும் உருவாக்கும். எந்த வேலையையும் செய்து விடுவோம், ஆகிவிடும், இன்றில்லை நாளை செய்து கொள்ளலாம் என்ற இந்த நிலை. இதுல நீங்கள் உங்கள் செல்வாக்கு, ஆளுமை மற்றும் உங்கள் ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டியது அவசியம். மற்றபடி பார்வை ரீதியான நிலையில சனியின் இந்த நேர்கதி உங்களுக்கு மிகவும் அழகான வடிவத்தில் வேலை செய்து கொடுக்கும்.
ஏழாவது பார்வையால் உங்கள் ஐந்தாம் பாவத்தை பார்ப்பார். ஐந்தாம் பாவம் என்னவென்றால், இது திடீர் இலாபத்தின் இடம், இது உங்கள் வயிற்றின் இடம், இது புத்திசாலித்தனம் சாமர்த்தியத்தின் இடம், இது கல்வியின் இடம், இது குழந்தை மற்றும் காதல் உறவின் இடம். இந்த இடத்துல சனியின் பார்வை வரும்போது கடந்த காலத்தில் நீங்கள் செய்த அனைத்து பெரிய நஷ்டங்களையும் திடீர் இலாபமாக மாற்றிக்கொண்டு வருவதை சனி பகவான் காண்பீர்கள். நீங்கள் மாணவராக இருந்தால் கல்வி ரீதியாக போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கும் கடமையை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். வயிறு சம்பந்தமான அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை போன்ற சிக்கல்கள் காண கிடைத்தால் அதை அவர் முடிவுக்கு கொண்டு வருவதை காண்பீர்கள். அத்துடன் இது குழந்தை ஸ்தானமாகும். குழந்தைகள் சம்பந்தமாக அவர்களின் கல்வி, தொழில் குறித்து எந்த வகையிலும் கவலைப்பட்டால் அது முடிவுக்கு வரும். நவம்பர் இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழு வரையிலான காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் சனியின் ஆசீர்வாதத்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வலுவான யோகம் நிச்சயமாக உருவாகும். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியத்தின் பலத்தால் வாழ்க்கையில் சிறந்த நிலையை அடைய இந்த சிறந்த ஆசீர்வாதத்தை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தருகிறார். சனியின் பத்தாம் பார்வை உங்கள் ஜாதகத்தின் எட்டாம் பாவத்தின் மீது வருகிறது. எட்டாம் பாவத்தின் மீது சனியின் பத்தாம் பார்வை உங்களுக்கு என்னென்ன பலன்களை அளிக்கிறது என்றால், இது ஒரு மிகவும் நல்ல யோகமாக உருவாக்கப்படும். ஏன்? ஏனென்றால் இதுதான் ஒருவரின் வாழ்க்கையில போராட்டங்கள், தோல்விகள், மன உளைச்சல், மன அழுத்தம் ஆகியவற்றை உருவாக்கும் இடம். உங்கள் எட்டாம் பாவத்தின் மீது வரும்பொழுது ஒருவரின் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும் மன அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும். பதற்றம், மனச்சோர்வு நிலை இருந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வரும். திரும்ப திரும்ப பணிகளில் வரும் தோல்விகளை முடிவுக்கு கொண்டு வரும். மாமியார் வீட்டின் நிலைமையில ஏதேனும் மன அழுத்தம் இருந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வரும். தொன்னூற்று ஒன்பது சதவீதம் சென்று திரும்ப திரும்ப நீங்கள் பூஜ்யத்தில் வந்து நிற்கும் நிலையை, தோல்விகளை சந்தித்து சோர்வடையும் நிலையை சனி பகவான் நீக்கும் கடமையையும் எடுத்துக்கொள்கிறார். இது பார்வைகளின் பலன்கள் என்று நான் சொன்னேன். அத்துடன் அவர் எந்த இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறாரோ அந்த இடத்தின் பலனையும் கொடுப்பார் என்று நான் சொன்னேன். அதனால தொழில் துறையிலும் பெரிய நல்ல பலன்களை அளிப்பார். அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவை பெற்றுத் தருவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் வெளிநாட்டு பயணம் செய்தால், தந்தையின் ஆரோக்கிய நிலைமையில் புரிதல் சம்பந்தமான பிரச்சனை ஏதேனும் காண கிடைத்தால் அதையும் முடிவுக்கு கொண்டு வருவதை காண்பீர்கள். சனியன் ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? மந்திரம் ஓம் சன் சனைச்சராய நமஹ் என்ற மந்திரத்தை தினசரி ஒரு மாலை நூற்று எட்டு முறை ஜபம் செய்வது உங்களுக்கு நல்லது. சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். யாரிடமும் வஞ்சகம், நேர்மையின்மை, ஏமாற்றுதல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களை தவிர்த்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் சனி பகவான் உங்களுக்கு சிறந்த பலன்களை வழங்குவார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் நாளை உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.